அன்பு நேயர்களுக்கு வணக்கம். மரியாதை அப்படின்னா நம்ம ஒருத்தருக்கு மரியாதையை கொடுத்தாதான் அவங்க நமக்கு மரியாதையை திருப்பி கொடுப்பாங்க. இதுதான் இந்த சமூக வழக்கம். ஆனால் மரியாதையே என்னன்னு தெரியாம, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த பெரும் தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பிரச்சாரத்தில் கதை சொல்ற அப்படின்ற ஒரு கோர்வையில் கலைஞர் அவர்களை திருடன் அப்படி என்றும், தளபதியார் அவர்களை இரண்டாவது திருடன் என்றும், உதயநிதி அவர்களை அடுத்த திருடன் என்றும் அவர் குறிப்பிட்டு விமர்சனம் செய்கிறார் தேர்தல் பரப்புரையில். சரி, மிக பெரும் தலைவன், திராவிட சித்தாந்தத்தை உள்வாங்கிய தலைவன், மொழி மொழிக்கான தலைவன், இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தன் தலையை தண்டவாளத்தில் வைத்த தலைவன், இந்த தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் அயராது உழைத்த ஒரு தலைவன், அவரால் பயன்பெற்றவர்கள் எத்தனையோ பேர். இப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு தலைவனை ஒருவன் இழிவாக பேசுகிறான் என்றால் அந்த மயிராண்டிக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. அதாவது சீமான் வந்து யாருன்னு கேட்டா ஒரு வார்த்தையில சொல்லிடலாம், சீமான் ஒரு எச்சப்பைய சார். போலி தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டு அதுல வந்து உசுப்பேத்தி சில ஆமை குஞ்சுகளை உருவாக்கி அவர்களை அடமானம் வைத்து அதில் வருகிற நாக்பூரில் இருந்து வருகிற எலும்பு துண்டுக்காக தமிழ்நாட்டில் அரசியல் செய்து கொண்டிருக்கிற ஒரு சாவர்கரின் பிள்ளைதான் இந்த சீமான். சீமானுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டால் ஆக மாட்டேங்குது. ஏன்னு தெரியுமா? சீமான் யார், சீமான் எப்படிப்பட்டவன் அப்படி என்பதை உரித்து வைத்தது உடன்பிறப்புகள். இப்படி சீமான ஃபுல்லா டேமேஜ் பண்ணி, சார் சீமானா இல்ல சார் அவன் ஒரு சாமா அப்படின்ற அளவுக்கு உடன்பிறப்புகள் சீமான வச்சு செஞ்சுட்டாங்க. ட்ரோல் மெட்டீரியலா மாத்திருக்காங்க. தான் ஒரு தலைவனாக வளர வேண்டும் என்று வந்த சீமானை ஒரு கோமாளியாக மாற்றிய மிகப்பெரிய பங்கு உடன்பிறப்புகளுக்கு நிச்சயமா இருக்கு. இந்த ஒரு வெறி, நம்ம ஒரு தலைவனா வரணும்னு பார்த்தோம், ஆனா நம்மளை வந்து கோமாளியா பாத்திட்டாங்களே, நம்ம எப்படி பேசினாலும் அதை வந்து கோமாளித்தனம் அப்படின்ற ஒரு ரீதியிலேயே கொண்டு போகிறார்கள். மக்கள் நம்மை கோமாளியாகத்தான் பார்க்கிறார்கள். இதற்கு எல்லாத்துக்கும் காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள். இப்படி என்ற ஒரு கோபத்தில் தான் பாஜகவினுடைய சங்கி கூட்டத்தில் ஒரு பகுதியாக இயங்கி வரக்கூடிய இந்த சீமான் அங்கிருந்து போற எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு இப்படி விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். இத கலைஞரை திருடன் என்று சொன்னாரா சீமான் அப்படின்னு சொல்லி Sattaidhuraimurugan, இவன் ஒரு கூட்டி கொடுத்த எச்ச பொறுக்கி, இவன் இவனுடைய வலையொலியில இவன் ஒரு வீடியோ போடுறான். இருக்குடி இருக்கு, தேர்தல் களம் என்பதால், தேர்தல் நேரம் என்பதால் இந்த மாதிரி ஏதாவது உசுப்பி உடன்பிறப்புகளை அதாவது ஆவேசப்படுத்தி கலவரம் ஏதாவது ஏற்படுத்தி அதன் மூலம் வாக்குகளை பிரிக்க இந்த சீமான் போடுகிற ஒரு சதி திட்டம் தான் இந்த பேச்சு. ஒரு அநாகரிகமான ஒரு தனிப்பட்ட மனிதன் மேல் நடத்தப்படுகிற தாக்குதல். கட்சி சும்மா இருக்கலாம், ஆனா நம்ம சும்மா இருக்க முடியாது இல்லையா? திராவிடத்தையும் பெரியாரையும் திராவிட சித்தாந்தத்தை தாங்கிய தலைவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை எவனா ஒருத்தன் குறை சொல்லி பேசினால் அவனுக்கு திருப்பி பதில் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அப்படி இருக்கும்போது முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரை சீமான் இப்படி பேசியிருக்கும் போது சீமானுக்கு தக்க பதிலடி, ஏற்ற செருப்படி கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை.
சீமான் கலைஞர் என்ன செஞ்சாரு, கலைஞர் என்ன செஞ்சாருன்னு கேக்குறியே, உன்னெல்லாம் இப்படி பேச விட்டாரு இல்லையா, உனக்கெல்லாம் தமிழ் பேச கத்துக் கொடுத்தாரு இல்லையா, அதுதான் கலைஞர் செய்த மிகப்பெரிய மாபெரும் சாதனை. அவர் வந்து திருட்டு ரயில் ஏறி சென்னைக்கு வந்தது மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமா? அவருடைய வரலாறு என்னன்னே தெரியாத ஒரு அடிமுட்டாள் நீ. அதாவது தமிழ்நாட்டில் ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டு ஊதுவத்தி உருட்டி சிறையில் இருந்து மரணமே அடைந்து விட்டார்கள். அவங்கள பத்தி எல்லாம் பேச தெம்பு திராணி எதுவுமே இல்லாத இந்த சீமான். ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பணம் வருது, ஆகையால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அப்படியே மேலோட்டமா விமர்சிப்பார், பாஜகவை பல்லுபடாம விமர்சிப்பார். இப்படி இவர்களை விமர்சித்து விட்டு திராவிட முன்னேற்ற கழகம் என்று வரும்போது மட்டும் ரெண்டு மூணு பல்சட்டை வாயில மாட்டிக்கிட்டு கொஞ்சம் டைட்டா தான் விமர்சிப்பார். இப்படி சீமான் விமர்சிப்பதற்கான அந்த நோக்கம், முதலாளி பணம் கொடுத்துட்டா உனக்கு கொடுத்த வேலையை நீ என்ன சரியா செஞ்சியா இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்பான். இதுக்கெல்லாம் நம்ம வந்து பதில் சொல்ல முடியாது அப்படி என்பதற்காக இப்படி ஒரு ஆம்பளை போல நடிக்கிறது. ஏப்பா விஜயலட்சுமி வழக்கில் உன்னை கைது செய்ய போகிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் பரவியதற்காகவே திராவிடம் என்னுடைய பங்காளின்னு சொன்ன ஒரு பச்சை துரோகினி தான் எடுத்து வைக்கிற தான் பேசுகிற வார்த்தைகளுக்கு அடுத்த நாளே மறுத்து பேசுகிற ஒரு ஒரு ஆள் நீ. நீ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரை வந்து இப்படி இழிவா பேசுற. டேய், என்கிட்ட இருக்கிறது ரெண்டு பவுன் செயின் தான், நீ என்ன வேட்பாளர் அடிக்க வச்சு என்ன நடுத்தருவுல நிறுத்தருவு போல இருக்கு அப்படின்னு சொல்லி உன் கட்சியை விட்டே ஓடி இருக்கிறார்கள் நாச்சியார் சுகந்தி. அப்ப நீ எவ்வளவு பெரிய தில்லாலங்கடின்றத நாச்சியார் சுகந்தி அவர்கள் சொல்லும் போதே தெரியுது. நீ திருடனா, எங்கள் தலைவன் திருடனா? அதாவது இலங்கைக்கு சும்மா போன ஆள் தான் கூட, அதாவது குறும்படம் எடுப்பதற்காக போன அந்த டீம் கூட சும்மா ஒட்டிக்கிட்டு போன ஒரு ஒட்டுண்ணி தான் சீமான். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு. அங்க போனதுக்கு அப்புறம் நீ ஒரு பொம்பளை பொறிக்கும் தெரிஞ்சு தலைவர் வந்து அவனை நான் சுட்டு தள்ளுறதுக்கு முன்னாடி அவனை ஒழுங்கா அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி துரத்தி விடப்பட்ட ஒரு ஒட்டுண்ணி நீ. இங்க வந்து அங்கே முள்ளிவாய்க்கால் இறுதி கட்ட போர் நடந்து தலைவர் செத்து போற வரைக்கும் மூடிக்கிட்டு சும்மா இருந்த நீ, அவர் செத்த பிறகு முத்துக்குமார் பொங்கி எழுந்து ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வைத்ததில் அதுல போய் ஒட்டிக்கிட்டு உனக்கு வாய் இருக்குதுன்னு அங்க வடை சுட்டு, ஓ இவர் தான் நமக்கு ஏற்ற தலைவர் அப்படின்னு நம்பி சில ஆவை குஞ்சுகள் உன் பின்னாடி வந்ததன் பேரில் Namthamilar என்கிற ஒரு கட்சியை நீ கட்டமைக்கிற, அதை அடமாட வச்சு இன்னைக்கு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிற. இப்படி காட்டியும் கூட்டியும் கொடுத்து கட்சி வளர்த்து அதில் வருகிற வருமானத்தை வைத்து வைத்து பொழப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிற நீ திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களை விமர்சிக்கிற. வேலை இல்லை, வெட்டி இல்லை. அதாவது உன்னுடைய உடன்பிறப்பு, அதாவது தம்பிமார்கள் வந்து ஆமை குஞ்சுகள் உனக்கு வந்து நிதி கொடுக்கல அப்படின்றத உன்னுடைய பொதுக்குழுவிலேயே Sattaidhuraimurugan விட்டு பேச வச்சேன். ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டம், அதுக்கே யாரும் பணம் கொடுக்கலன்னா நான் எப்படி கட்சி நடத்துறதுன்னு கதறினேன். ஆனா மாசம் ரெண்டரை லட்சம் ரூபாய் வீடு வாடகை, ஐம்பது லட்ச ரூபாயில காரு, உன் பிள்ளைங்க ஆங்கிலத்தை ஆங்கில வழி கல்வி தான் படிக்கிறாங்க, இவர்கள் வந்து தமிழ்நாட்டுல வந்து தமிழ் வழி கல்வியே இல்லைன்னு பச்சையா போய் பேசுற. ஆனா உன் உன் பிள்ளைங்களை வந்து ஆங்கில வழி கல்வி படிக்க வைக்கிற, அதுக்கு எங்க இருந்து வருது பணம்? வேலையே செய்யாம ஒருத்தனுக்கு இவ்வளவு பணம் எங்க இருந்து வரும்? ஒண்ணு திருடணும், இல்ல போதைப் பொருள் ஏதாவது விற்பனை செய்யணும். இப்படி உழைப்பே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற நீ திருட்டுத்தனம் செஞ்சு அதுல பணம் வந்து அதுல வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற சீமா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களை பார்த்து விமர்சனம் செய்யற தகுதியே இல்லாதவன் வந்து, அதாவது பெரிய மனிதர்களை பார்த்து ஒரு சின்ன பையன் வந்து ஏதாவது சொல்லிட்டானா அவனுக்கு இழுக்கு அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. நாய் குலைக்குது, அது குலைச்சிக்கிட்டு தான். இந்த நாய் வந்து நம்மளை கடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அடிச்சு தூக்கி போட்டுருவாங்க. இதுதான் வந்து உலக வழக்கம். அதாவது சீமான் என்கிற ஒரு நாய் கத்திட்டே இருக்கு, அது எங்கன்னா ஒரு ஓரமா பழிச்சுட்டு போகுது அப்படின்னு சொல்லி உன்னை ஒரு மனிதனாகவே மதிக்காமல் இதுவரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்தமிழர் அறிஞர் டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த தளபதி அவர்கள் உன்னை விமர்சனம் செய்ததே கிடையாது. ஏன்னா உன்னை ஒரு மனுஷனாக மதிச்சதே கிடையாது. உன் கட்சியை ஒரு கட்சியாவே கணக்குல அவர் எடுத்துக்கிட்டதே கிடையாது. நீ யாருன்னு தெரியும், உன் உன் வேலை என்னன்னு தெரியும், மேடையில எவ்வளவு வேகமா பேசுவேன்னு தெரியும். பேசிட்டு உடனடியாக கீழே இறங்கி யாருக்கு ஃபோன் பண்ணி ஏதோ வேகத்துல பேசிட்டேன், அண்ணனை எதுவும் மனசுல வச்சுக்க வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு தூது அனுப்புவேன்றது எங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க கீழே வந்து காலில் வந்தது அந்த உன்னுடைய ஆமை குஞ்சுகளுக்கு தெரியாது. நீ மேடையில நின்று பேசுனது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். இப்படி ஒரு கேவலமான மறைமுக அரசியல் செய்து கொண்டிருக்கிற இருபத்தி நான்காம் புலிகேசி தான் இந்த சீமான், பாஜகவினுடைய கைப்பாவை. சீமானுக்குன்னு சில கேள்விகள் இருக்கு. அதாவது சீமான் எதிர்க்க வேண்டிய முதல் எதிரி நீ காங்கிரஸ் எதிர்க்கிற சரி, திமுகவை எதிர்க்கிற சரி, பாஜகவை ஏன் பல்லுபடாமல் செய்யற? கொஞ்சம் காட்டமாக செய். தமிழ்நாட்டில் வந்து தங்கி இருக்கிற நம்முடைய அகதிகளாக தங்கி இருக்கிற நம்முடைய சொந்தங்கள், தொப்புள் கொடி உறவுகள், ஈழத் தமிழர்களுக்கு இந்துக்களாகவே இருந்தாலும் குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி சிஏஏ சட்டத்தை இயற்றி அமல்படுத்திய பாரதிய ஜனதாவை பற்றி விமர்சிக்க, காட்டமாக விமர்சிக்க மோடி பேரை சொல்லவே பயப்படுற நீ ஒரு தொடநடிகை. நீ வந்து இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிக்க உனக்கு என்ன தார்மீக தகுதி உரிமை இருக்கு? தமிழ்நாட்டுல என்னைக்குமே நீ காமெடி பீஸ் தான் ராஜா. சீமான் பேசினால் அது வந்து அரசியல் அல்ல, அது வரலாறு அல்ல. சீமான் பேசினால் அது பொய், அந்த பொய் வடை நீ எப்படி சொல்ற அப்படின்றதான் மக்கள் ரசிச்சு பாக்குறாங்க. இப்படி ஈழத்தமிழர்களுக்கு நடந்த துரோகத்தை பேசாத நீ. ரெண்டாவது, வாரிசு அரசியலை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலகட்டத்தில் அப்படியே திராவிட முன்னேற்ற கழகத்தை முழுசா எண்ணெய் போட்டு உருகணுவன் நீதான். ஆனால் இன்றைக்கு உன் பொண்டாட்டி வருகிற சட்டமன்ற தேர்தலில் உன்னுடைய தத்து பிள்ளைக்கு எல்லாருக்கும் நான் சீட்டை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி மேடையில பேசுற, பேசிட்டு வாரிசு அரசியல் யாருன்னா சொன்னா சொல்லிட்டு போறான், கடந்து போற. இது ஒரு சூடு சொரண மான ஈனம் வெக்கம் இருக்கிற யாராச்சும் செய்வாங்களா? அதாவது Namthamilar உடைய கட்சியின் சின்னத்தை பறிச்சுட்டாங்க, எங்களை வந்து தடுக்கிறாங்க, எங்களுடைய வளர்ச்சியை வந்து பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சீமான் மேடைக்கு மேடை ஒரு கேவலமான ஒரு பொய்யை தொடர்ச்சியாக சொல்லி வர, இப்பவும் சொல்றேன். ஆனால் திருச்சி சூர்யா கிட்ட இந்த Sattaidhuraimurugan, Namthamilar கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், அதாவது கொள்கையே இல்லாத கட்சிக்கு ஒரு கொள்கை பொறுப்பு செயலாளர் வந்து போட்டு அந்த பரப்பு செயலாளர் வந்து பேசுறாரு. அவர் சொல்றார், நாங்க அப்படித்தானே கிளைம் பண்ண முடியும், நாங்களே சின்னத்தை விட்டு கொடுத்துட்டோம் எப்படி சொல்ல முடியும், மக்கள் எங்களை என்ன நினைப்பாங்க அப்படின்னு பேசின ஆடியோ வெளியில வந்தும் அதை பத்தி ஒரு வார்த்தை பேசல. அதுக்கப்புறமாக மீண்டும் பாஜக வந்து எங்களை வந்து தடுக்க பாக்குது, ஒடுக்க பாக்குதுன்னு நீ கதை சொல்றிய. நீ எவ்வளவு பெரிய திருட்டு தில்லாலங்கடி பையனா இருப்ப. உம் நீயும் சகலையும், அதாவது சாட்டை துரைமுருகனும் சீமானும் சகலபாடிகள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் தலையில மிளகா அரைக்கிறதுக்காக எவ்வளவு சித்து வேலைகள் செஞ்சுட்டு இருக்கீங்க. நீங்க திருடனா, நீங்க அயோக்கியனா?
முதல்ல உங்க முதுகுல இருக்க அழுக்க பாருங்கப்பா, அதுக்கப்புறமா எதிர்கட்சியை விமர்சனம் செய்யறதுக்கு நீங்க எழுந்து வரலாம். ஆனா உன் பின்னாடியே அவ்வளவு பிரச்சனை இருக்கு, உன் குடும்பத்திலேயே அவ்வளவு பிரச்சனை இருக்குது, உன் குடும்பமா அது கூட்டு பொரியலாம் தெரியல. விஜயலட்சுமி அவர்கள் என்ன அஞ்சு முறை இவன் வந்து கருகலப்பு செய்ய வைத்தான் இந்த படுபாவி சீமான் அப்படின்னு சொல்லி கதறி பேட்டி கொடுத்தாங்க. அதுக்கு ஒரே ஒரு பதில் சொல்ல உனக்கு வக்கு இல்ல, திராணி இல்ல, விசாரணைக்கு தனியா போகிறதுக்கு உனக்கு தெம்பு இல்ல. உன்னுடைய தம்பிகளை கூட்டு அந்த ஆமை குஞ்சுகள் சுத்தி நிக்க நீ பாதுகாப்பா உள்ள போய் வெளியில வந்த வந்த அடுத்த நாள் Sattaidhuraimurugan கிட்ட பணம் கொடுத்து அனுப்பி அந்த அம்மாவை இங்க இருந்து பெங்களூருக்கு திருப்பி அனுப்பின ஒரு மானங்கெட்ட பொழப்பு. அந்த ஒரு இந்த ஒரு கேவலமான உயிரை வச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிற நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் செய்வதற்கு தகுதியே இல்லாத, அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதாவது ஒரு மனித ஜென்மமா இருந்தா விமர்சனம் பண்ணலாம், மிருக ஜென்மமா இருந்தாலும் விமர்சனம் பண்ணலாம். நீ எதுல வந்து சேருவனே தெரியல. படிக்கவே வேணாம், உங்களுக்கு நான் வேலை கொடுக்குறேன், வாங்க ஆடு மேய்க்கலாம் மாடு மேய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சனாதன கொள்கையை மறைமுகமாக திருத்தி பேசி எல்லாரையும் நீ வந்து மூளை செலவு செய்துக்கிட்டு இருக்க இல்லையா, ஒரு குறிப்பிட்ட அந்த ஆமை குஞ்சு கூட்டத்தை. ஆனா நாற்பது வேட்பாளர்களை நிறுத்தி இருக்க, ஒருத்தன் கூட படிக்காதவங்க, எல்லாமே மெத்த படித்தவர்கள், எல்லாமே மெத்த படித்தவர்கள். அவர்களை வேட்பாளராக நிறுத்திட்டு இவங்களை எதுக்கு இந்த தற்கொலை கூட்டத்தை அப்படியே வச்சிருக்க? மேடையில பேசுறது ஒண்ணு, செயல்பாடு ஒண்ணு. இப்படி பொய் பேசி திருடு திருடு வேலைகளை செய்து அவர்களிடத்தில் பணத்தை வாங்குறது அதுவும் திருட்டு தான்பா. ஒருத்தங்கிட்ட ஒண்ணு சொல்லிட்டு அதை மாத்தி பேசினாலும் அது ஒரு திருட்டுத்தனம் தான். இப்படி மாத்தி மாத்தி கொள்கைகளை பேசி நீ யாருன்றதே யாரும் புரிஞ்சிக்காத அளவுக்கு ஒரு முழு கோமாளியாக மாறி சுத்தி வருகிற உனக்கு திராவிடத்தையும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களையும் பேச தகுதியோ அருகதையோ கிடையாது. ஓட்டு கேட்கிறாயா? ஒரு ஜனநாயக கடமை என்பது ஓட்டு போடுறது. சீமான் சீமானோட அரசியலுக்கு எவ்வளவு ஒரு கேவலமான அரசியல் என்பதை நான் சொல்றேன். எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கிறவனுக்கு பேரு தான் தலைவன். என் கட்சிக்கு ஓட்டு போடுங்க, எனக்கு போடுங்க, என்னுடைய கொள்கைகள் இது, என்னுடைய கோட்பாடுகள் இது அப்படின்னு சொல்றவன். ஆனா இவன் வந்து கடைசி கட்டமா தன்னுடைய ஆயுதத்தை எப்படி எடுக்கிறான்னு பாருங்க. வேலையில ஏறி நின்னுக்கிட்டு எனக்கு நீங்க ஓட்டு போடலாம்னு பரவாயில்ல, வேற யாருக்கும் போட்டுறாதீங்க, தயவு செய்து போய் வீட்டுல தூங்கிடுங்க. இவனுக்கு பேர் தலைவன். ஒரு ஜனநாயக கடமையை தன்னுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களை ஆற்றவே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நீ எல்லாம் ஒரு தலைவனே கிடையாது. இந்த இந்த காணொலியை பார்க்கிற அந்த மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, டேய் இவன் சரியான கோமாளி பழகுறா அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர உன்னை ஒரு சாதாரண மனுஷனா கூட யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதே போல தமிழ்நாட்டில் தமிழ் வழி கல்வியே இல்லை அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பச்சை பொய். இதுக்கு பதில் வந்து சீமானே கொடுக்குற மாதிரி தான் இப்ப ட்ரோல் மெட்டீரியல் ரெடி பண்ணி எல்லாம் போடுறான். உனக்கு என்னப்பா பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசுவ, நாங்க அப்படியா அப்படி என்று சீமான் பேசின அந்த டைலாக் சீமான் டைலாக்கே போட்டு ட்ரோல் பண்ற அளவுக்கு சீமான் மிகப்பெரிய ஒரு கோமாளி தலைவனாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கே தெரியும் நம்ம ஒரு காமெடி பீஸ், நம்ம பேசுறதை வந்து மக்கள் அப்படிதான் பாக்குறாங்க, நமக்கு என்ன, நம்மளை எவன் எப்படி பார்த்தா எனக்கு என்ன இருக்கு, எனக்கு வேண்டியது பணம், கீழே இருக்கிறவன் செத்தா எனக்கு என்ன, வாழ்ந்தா எனக்கு என்ன, நின்ன நாற்பது பேர் நடுத்தெருவுக்கு போனா எனக்கு என்ன, அவன் நாற்பது பேர் விஷம் குடிச்சு செத்தா எனக்கு என்ன, தூக்கு மாட்டின செத்தா எனக்கு என்ன, நமக்கு வேண்டியது பணம், நான் நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், என் புள்ள நல்லா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சுயநலவாதி தான் சீமான்.
இந்த சுயநலவாதி தான் இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த மக்களுக்காக கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிற இந்த இயக்கத்தை பார்த்து கேள்வி கேட்கிறார். பாஜகவை நான் தான் எதிர்க்கிறேன், அதிமுகவை நான் தான் எதிர்க்கிறேன், திமுகவையும் நான் தான் எதிர்க்கிறேன், எல்லாம் கூட்டணி வச்சு வராங்க. நீ லூசு, நீ லூசுப்பா, நீ தனியா நிக்கிறதுக்கு தான் உனக்கு பணமே கொடுக்குறாங்க. நீ தனியா நிக்கணும், தனியா நின்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகளை பிரிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை தனியாவே நிக்க சொல்லி பணம் கொடுக்குறாங்க. நீ என்னவோ அதை பெருமையா மக்களுக்கு யாருக்கும் தெரியாது அப்படின்ற போல நான் ஒரு தனி கட்சி, நான் ஒரு தனி கட்சி, நீ ஒரு சுயேட்சை வேட்பாளர், லெட்டர் பேட் கட்சி. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு தொகுதிக்கு ஒரு நாற்பதாயிரம் முப்பதாயிரம் வாக்குகளை வாங்குவ, அவ்வளவுதான். ஒரு சதவீதத்தை வச்சுக்கிட்டு உன் பொழப்பு ஓட்டலாம், பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாத்திக்கலாம். தேவையில்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தை சீண்டுவது, திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களை சீண்டுவது, தந்தை பெரியாரை விமர்சிப்பது, இப்படி தேவையில்லாமல் தொடர்ச்சியாக பதிவு செய்து வந்தால் Sattaidhuraimurugan மாமாவையும் சரி, சாட்டை துரைமுருகனுடைய சகலை சீமானையும் சரி, மிகச்சரியாக திராவிட முன்னேற்ற கழகம் கவனிக்கும். அப்படி கவனிக்கும் போது ஆமை குஞ்சுகள் பொசுங்கி நசுங்கி போறதை பார்க்க வேண்டிய கட்டாயம் நிச்சயம் நடக்கும். உடன்பிறப்புகள் நம்முடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய உழைப்பு வாக்குகளாக மாறட்டும். தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது என்பதை தளபதி கையில் வெற்றி கனியை கூறுங்கள். இந்தியாவில் நம்முடைய சப்போர்ட்டோட ஒரு நல்லாட்சி அமையட்டும் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.